அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். யூதர்களின் பூர்வீகம் எது? இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் 1946ஆம் ஆண்டு உருவான நாடே இஸ்ரேல் நாடு. இந்த நாடு யூதர்களுக்காகவே மேற்குலக நாடுகள் ஒன்றிணைந்து உருவாக்கி கொடுத்த நாடு. ஏன் ஒரு இனத்திற்காக இந்த மேற்குலக நாடுகள் ஒன்று கூடி பாலஸ்தீன் என்ற ஒரு நாட்டை பிரித்து இஸ்ரேல் என்ற ஒரு புதிய நாட்டை இவர்களுக்காக உருவாக்கி கொடுத்தது என்ற வரலாற்றை பார்க்க நாம் பின்னோக்கி செல்ல வேண்டும். யூதர்கள் தங்களின் தாய் நிலமாக கூறும் கானான் தேசமானது யூதர்களுக்கானது மட்டும் அல்ல. யூதர்கள் அங்கு குடியேறுவதற்கு முன்பாக 7 இனக்குழுக்கள் அங்கு வாழ்ந்ததற்கான வரலாற்றை யூதர்களினுடைய புனித நூலான தோராவே கூறுகிறது. யூதர்களின் குடியேற்றம் என்பது அபிரகாம் காலத்தில்தான் முதன் முதலில் நடைபெற்றது. ஏனெனில் அபிரகாம் அன்றைய மெசபடோமியா எனப்படக்கூடிய இன்றைய ஈராக்கின் ஊர் பகுதியில் வாழ்ந்து வந்தவர். அப்பகுதியில் பல தெய்வ வழிபாட்டு முறை அதிகமாக காணப்பட்டது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு கடவுள் வழிபாட்டு முறை இருந்தது. இதனை வெறுத்தே அப்பகுதியிலிருந்து அபிரகாம் தன் மனைவி சாராள் மற்றும் தனது சகோதரனினுடைய மகனான லோத்தோடு பதாம் அரான் பகுதியிலிருந்து வெளியேறி கானான் தேசத்திற்கு குடிபெயர்ந்தார் என்று யூதர்களினுடைய வரலாறே கூறுகிறது. அபிரகாம் ஒரு இடத்தில் நிலையாக வாழவில்லை. இவர் ஆட்டு மந்தைகளின் அதிபதி என்பதனால் மேய்ச்சல் உள்ள பகுதிகளுக்கு தனது ஆட்டு மந்தைகளை தொடர்ந்து ஓட்டிச் சென்று கொண்டே இருக்க வேண்டும். எனவே அவர் எந்த இடத்திலும் நிலையாக வாழவில்லை. அபிரகாம் நேரடியாக கானான் தேசத்திற்கும் வரவில்லை. இவர் ஊர் பகுதியிலிருந்து கிளம்பி ஈராக், ஈரான், துர்க்கி, லெபனான், சிரியா மற்றும் கானான் தேசத்திற்கு இறுதியாக வந்ததாகத்தான் இவரது பயண குறிப்புகளும் உள்ளது. இடையில் சில காலம் எகிப்து தேசத்திற்கும் சென்று வாழ்ந்துள்ளார். இப்படி இவர் எந்த இடத்திலும் நிலையாக வாழவில்லை. மேய்ச்சல் நிலம் எப்பகுதியில் உள்ளதோ அப்பகுதியில் அவர் வாழ்ந்துள்ளார். இவரது மனைவியான சாராள் இறந்தபோது கூட அவரை புதைப்பதற்காக இன்றைய கானான் தேசத்தில் மம்ரேகே என்பவர்களிடம் வெள்ளி காசுகளை கொடுத்து நிலம் பெற்றதாக திருவிவிலியத்திலும் குரானிலும் தோராவிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அபிரகாம் காலத்திற்கு பின்பு அபிரகாமிற்கு 2 மகன்கள். மூத்த மகன் இஸ்மவேல், இவர் ஆகாருக்கு பிறந்தவர். மூத்த மகனை இன்றைய அரேபியாவினுடைய மெக்கா நகருக்கு அனுப்பிவிட்டதாக கூறப்படுகிறது. இரண்டாவது மகன் ஈசாக்.
ஈசாக்கிற்கு 2 மகன்கள் பிறந்தார்கள். ஒருவர் ஏசா, மற்றொருவர் யாக்கோப்பு. யாக்கோப்பிற்கு 13 பிள்ளைகள். இதில் 12 ஆண் பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளை. இந்த 12 ஆண்கள்தான் இஸ்ரவேலர்களினுடைய 12 குலங்களாக பிற்காலத்தில் அறிவிக்கப்பட்டது. யாக்கோப் காலத்தில் கானான் தேசத்தில் பஞ்சம் ஏற்பட்டதால் யாக்கோப்பினுடைய மகன்களில் ஒருவரான யோசேப்பின் தலைமையில் யாக்கோப்பின் 12 மகன்களும் எகிப்திற்கு குடிபெயர்ந்தார்கள். எகிப்தில் ஆரம்ப காலகட்டத்தில் இவர்கள் மிதியான் தேசத்தில் குடியமர்த்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இவர்களுக்கு அரச ஆதரவு இருந்ததால் செல்வ செழிப்போடு வளமாகவும் வாழ்ந்து வந்தார்கள். இவர்கள் பிற்காலத்தில் எகிப்திய பிரபுக்களுக்கே சவால் விடும் அளவிற்கு செல்வ செழிப்போடு வாழ்ந்தார்கள். இதனை பார்த்த எகிப்திய மக்களுக்கு இஸ்ரவேலர்களின் மீது கோபம் ஏற்பட்டது. எனவே யோசேப்பு காலத்திற்கு பின்பு வந்த பாரோ மன்னர்கள் இவர்களை வெறுக்கத் தொடங்கினார்கள். சில காலத்திற்கு பின்பு இஸ்ரவேலர்கள் அனைவரையுமே எகிப்தியர்கள் அடிமைகளாக மாற்றிவிட்டார்கள். பல ஆண்டுகளாக எகிப்தில் இஸ்ரவேல் மக்கள் அடிமை தலையில் உழன்று கொண்டிருந்தார்கள். இவர்களை மீட்பதற்காக கடவுளின் அருளால் மோசே அவர்கள் வந்தார். மோசே பல கட்ட போராட்டத்திற்கு பின்பு இந்த இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து மீட்டுச் சென்றார். இவ்வாறு மீட்டுச் சென்றவர் நேரடியாக கானான் தேசத்திற்கு கூட்டிச் சென்று விடவில்லை. இவர்கள் சீனாயின் மலையில் சில காலம் தங்கினார்கள். அங்குதான் மோசேவிற்கு கடவுள் 10 கட்டளைகளை வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்த 10 கட்டளைகளை பெற்றுக்கொண்ட மோசே இஸ்ரவேல் மக்களுக்கான சட்டத்திட்டங்கள், வழிமுறைகள், கடவுள் வழிபாட்டு முறை, ஆசாரிகள், படைகள், பாதுகாப்பு வீரர்கள் என அனைத்தையும் உருவாக்கி கொடுத்தார். எகிப்திலிருந்து விடுதலையாகி வெளியேறிய யூதர்களினுடைய மொத்த எண்ணிக்கை என்பது சுமார் 6,03,550 என்று கூறப்படுகிறது. இவர்கள் 12 குலங்களாக அறிவிக்கப்பட்டார்கள். அவர்கள் சிமியோன், ரூபன், லேவி, யூதா, காத், இசாக்கர், தான், நப்தலி, ஆசார், செபுலோன், ஜோசப் மற்றும் பெஞ்சமின் என்போர்கள் ஆவார்கள். இவர்கள்தான் ஆரம்பத்தில் யூதர்களின் குலமாக அறிவிக்கப்பட்டாலும் எகிப்திலிருந்து விடுதலை பெற்று வந்த பின்பு யோசேப்பினுடைய மூத்த மகனான மானசே எகிப்திலேயே பிறந்ததால் மானசேவையும் ஒரு குலமாக அறிவித்தார்கள். இருப்பினும் கூட மானசே குலத்தை சேர்த்தால் யூதர்களுக்கு 13 குலங்கள் வரும். ஆனால் யூதர்கள் அதனை குறிப்பிடுவது இல்லை. இவ்வாறு வெளியேறிய இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் வனாந்தரத்திலும் பாலை நிலத்திலும் மோயிசனினுடைய வழிகாட்டுதலால் 40 ஆண்டுகள் சுற்றித் திரிந்ததாக கூறப்படுகிறது.
இந்த காலகட்டத்தில் இஸ்ரவேல் மக்களிடமிருந்து பல குழுக்கள் மோசேவினுடைய கட்டளைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரிந்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. அவ்வாறு சென்றவர்களில் முக்கியமான இனமாக கூறப்படுவது அசூர் இனம், பொனீஷிய இனம் என்று தமிழ் வரலாற்று ஆய்வாளர் தக்கார் திரு மாசோ விக்டர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஏனெனில் இஸ்ரவேலர்கள் ஓரிரை கோட்பாட்டை ஆரம்ப காலத்தில் கடைபிடித்து வந்தார்கள். எகிப்தில் அவர்கள் வாழ்ந்தபோது எகிப்திய பழக்க வழக்கங்களுக்கு உட்பட்டிருந்தார்கள். எனவே மீண்டும் பல தெய்வ வழிபாட்டு முறைக்கு அவர் மாறியிருந்தார்கள். எகிப்திலிருந்து விடுதலை பெற்று மீண்டும் பாலை நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் மோசே அவர்களுக்கு மீண்டும் ஓரிரை கோட்பாடு மற்றும் விருத்த சேதன முறையை உருவாக்கி கொடுத்தார். எனவே இதற்கு எதிரானவர்கள் மோயிசனை விட்டும் இஸ்ரவேல் கூட்டத்தை விட்டும் பிரிந்து சென்றார்கள். மோயிசன் இவர்களோடு கானான் தேசம் வந்து சேரவில்லை, வழியிலேயே இறந்து விட்டார். மோயிசன் இறந்த பிறகு இஸ்ரவேலர்களுக்கு தலைமையேற்றவர் ஜோஷ்வா. இவர் தலைமையில் இஸ்ரவேலர்களினுடைய 12 குலங்களும் கானான் தேசத்தில் குடியேறியது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், அபிரகாம் காலத்திலேயே கானான் தேசத்தில் 7 இனக்குழுக்கள் வாழ்ந்தது என்று. மீண்டும் ஜோஷ்வா தலைமையில் இஸ்ரவேலர்கள் அங்கு குடியேறிய பொழுது பல இனக்குழுக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அபிரகாம் தன்னோடு கூட்டி வந்த லோத் அவர் வழியில் வந்தவர்கள் ஒரு இனக்குழுவாகவும், அபிரகாம் மகனான ஈசாக்கின் மூத்த மகனான ஈசாவின் வழியில் வந்தவர்கள் ஒரு இனக்குழுவாகவும் கூட அங்கு வாழ்ந்து வந்தார்கள். இந்த காலகட்டத்தில்தான் இஸ்ரவேலர்கள் மீண்டும் கானான் தேசம் சென்றார்கள். கானான் தேசம் சென்ற இவர்கள் கானான் தேசத்தின் 11 பகுதிகளில் குடி அமர்ந்தார்கள். அதாவது இஸ்ரவேலர்களில் 12 குலங்கள் இருந்தது என்று பார்த்தோம். இந்த 12 குலங்களில் லேவி குலம் இஸ்ரவேலர்களினுடைய ஆசாரி குலமாக அறிவிக்கப்பட்டது. இவர்களுக்கு நிலம் வழங்கப்படவில்லை. இவர்களை தவிர்த்த மீதம் இருந்த 12 குலங்களும் 12 பகுதிகளில் குடி அமர்ந்தார்கள். இவ்வாறு குடி அமர்ந்த இவர்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த மக்களோடு போரிட்டு தொடர்ச்சியாக போர்களில் தங்கள் காலத்தை கழித்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு தாவீது மற்றும் சாலமன் மன்னர்கள் காலத்தில்தான் விடிவு காலம் பிறந்தது. இஸ்ரவேலர்களினுடைய பொற்காலம் என்றால் அது சாலமன் அரசர் ஆட்சி காலமே. இவர் இறந்த பின்பு இஸ்ரவேலர்களில் அதிக மக்கள் தொகை கொண்ட குலம் என்றால் அது யூதா குலமே.
யூதா குலத்தைச் சேர்ந்த மக்கள்தான் ஜெருசலேம் மற்றும் பெத்லகேம் பகுதியில் வாழ்ந்தவர்கள். இதில் பெஞ்சமின் குலத்தவரும் வாழ்ந்தார்கள். இந்த இரண்டு குலங்களும் பிற்காலத்தில் தனி குலமாக மாறிப்போனது. அதாவது சாலமன் மன்னர் இறந்தபோது அவரது மகனான எப்ராஹிம் அரசரானார். எப்ராஹிம் அரசராக கூடாது என்று இஸ்ரவேலர்களின் மற்ற 8 குலங்கள் எதிர்ப்பு தெரிவித்தது. இதனை ஏற்காமல் எப்ராஹிமே அரசராக இருந்தார். இதனால் இஸ்ரவேலர்களினுடைய மற்ற 8 குலங்கள் தனித்து சென்று விட்டன. மீதம் இருந்த யூதா குலம், பெஞ்சமின் குலம் மற்றும் லேவி குலத்தில் குறிப்பிட்ட சிலர் இவர்கள் மட்டும் இணைந்து பிற்காலத்தில் உருவானதே யூதா குலம். இதுவே இன்று யூத நாடு என அழைக்கப்படுகிறது. யூதர்களினுடைய பூர்வீகம் என்றால் அது இன்றைய ஈராக் பகுதியே ஆகும். நன்றி.